கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். செஞ்ச செயல் எப்படி, கர்மா எப்படி, இல்லைன்னா பாவம் அப்படி. கோயிலுக்கு நிறைய கோயிலுங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸு, ட்ரெயின், ஃப்ளைட்டு, காரு எல்லாம் இருக்கும். பாத யாத்திரை வரன்ட்டு வேண்டிப்பார். நல்லா செயல் செஞ்சுருப்பார். முருகருக்கு ஏதோ அரோகரா சொல்லி வேலை குத்திரன்னு வேண்டிப்பார். காலகாலமாக நம்ம வந்து ஏழைகள் எல்லாருமே ஏமாற்றப்பட்டுக்கிறாங்க காலகாலமாக. இந்த அலகு குத்திக்கிறவங்க போகிறவங்களாம் யாருன்னு கேட்டிங்கன்னா, அந்த கோயிலில் அந்த அங்கே வேலை செய்கிற பக்திமான்களோ, அந்த கோயிலை நிர்வாகம் பண்ணுறவங்களோ, அந்த கோயிலுக்கான அதிகாரிகளோ, அல்லது அது அறக்காவலர்களோ அந்த மாதிரி குத்திக்கிறது இல்லை. எப்பவுமே ஏழை ஜனங்கள் தங்களை வருத்திக்கிறதே ஒரு வேலையை வச்சுக்கிறாங்க. வருத்த சொல்லியும் கற்றுக் கொடுத்துக்கிறாங்க. பொதுவாக மனிதர்கள் எப்படி வச்சுக்கிறாங்கன்னா, நீ பட்னியாக இருந்தானாக்கா கடவுளை பார்த்துருவ, அடைவ, கடவுள் உனக்கு ஆசீர்வாதம் பண்ணுவார். கரிமீன் சாப்பிடாம இருந்தீங்கன்னா உனக்கு கடவுள் ஆசீர்வாதம் பண்ணுவார். கணவன் மனைவி சந்தோஷமாக இல்லாமல் இருந்தீங்கன்னா கடவுள் உங்களை ஆசீர்வாதம் பண்ணுவார். மாதிரி சொல்லி சொல்லி பழகிருக்கிறாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் எனக்கே தோணும், எனக்கு ஏன்னா நான் அழிஞ்சு போனோம், அதுக்காக எனக்கு ஏற்ற மாதிரி எனக்கே தோணும். நானே உப்பு இல்லாமல் சோறு சாப்பிடுவேன், இல்லை பட்னியாக 3 வேளை இருப்பேன், இல்லை 10 நாள் 40 நாள் ஆளாளுக்கு டிசைனேஷன் எல்லா மதங்களுமே வந்து அந்த மாதிரி சொல்லி வச்சுருக்கோம். இதை செய்கிறவங்க எல்லாருமே ஏழைகளாக தான் இருப்பாங்க. உபாசம் இருக்கிறது, போகிறது வர்றது, இந்த வேலையெல்லாம் செய்கிறவங்களாம் யாராக இருப்பாங்க அப்படின்னா ஏழைங்க தான். காரணம் மனதளவில் நம்ம தெளிவாகல. கடவுள் இன்னும் நம்மளை கஷ்டப்பட சொல்ல, கடவுள் நம்மளை என்ன பண்ண சொல்ல, கஷ்டப்படவே சொல்ல. பாட்டு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. ரொம்ப நாளாக இந்த பிரச்சனை போயினே தான் இருக்குது. பாடுறவங்களாம் கூட இதை வச்சுன்னு ஒருத்தர் என்ன பண்ணார், மாற்றினார் அதை. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இறைவனிடம் எடுத்து கொள்ளுங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. ஆனால் அது தொடர்ந்து பாடுறதில்லை அவர். திரும்ப அந்த பழக்க தோசை என்ன பண்ணுறாரு, திரும்ப இறைவனிடம் கையேந்துங்கள் தான் சொல்கிறாரு. அந்த பிச்சைக்கார புத்தின்னுவாங்கல்ல, அது போகிறதில்ல மனிதனுக்கு. மனம் ரொம்ப அசிங்கமாகிட்டுக்குது. பழக்க தோஷம் அசிங்கத்திலேயே நிரம்பி அசிங்கத்திலேயே வாழ்ந்துனுக்குறோம். ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோன்னா, கஷ்டப்படுறது தான் வந்து இயல்பு போல், கஷ்டம் பண்ணணும் போல், கஷ்டமாக இருந்தால் தான் வாழ்க்கை நல்லாயிருக்கும் போல் நம்ம நம்புகிறோம். அதெல்லாம் உண்மை கிடையாது. தன்னைத்தானே வருத்திக்கிறதுக்கான தெளிவின்மை தான். சிந்தனை ஓட்டம் தற்பார் இது. சிந்தனை தெளிவாயிடுச்சா நான் என்ன பண்ணலாம்? நம்ம இந்த கஷ்டப்படுற வேலையெல்லாம் அன்னைக்கு மனிதனுக்கு மலையேற முடியாது, விஞ்ச் இல்லை. அன்னைக்கு மனிதனுக்கு கார் இல்லை, பங்களா இல்லை, இது ட்ரெயின் இல்லை. அதான் அன்னைக்கு மனிதன் நடந்து போனான். இந்த முதல் மனிதன் நடந்து போனான்றதால வேண்டி இது வரைக்கும் என்ன பண்ணுகிறானுங்க, எல்லாம் நடந்து போகிறதையே வேலையை வச்சுக்கிறாங்க. அவசியம் இல்லை. நாங்கள்லாம் பெரிய பாளையம் போகிறது மாட்டு வண்டி கட்டின்னு போவோம், அது ஒரு வேலை. நாம தான் உஷாராயிடணும். அது காலம் மாறிச்சு இல்லை சொல்கிறது, கஷ்டப்பட்டால் தான் கடவுள்ன்றதெல்லாம் மாறி போய் என்ன பண்ணுங்க, நல்லா போயிட்டு இப்போ பிரியாணி சாப்பிடுங்கன்னாக்கா ஆன்மீகம் இல்லைன்ற மாதிரி ஆகிடும். இப்போ நல்லா பிரியாணி கிரியாணி சாப்பிட்டு கோயிலுக்கு போனால் ஒத்துப்பாங்களா? பசியும் பட்டினமாக போகணுன்ட்டு. இறைவன் பால் அன்பா, இறைவன் மேலே நேசனை, இறைவன் மேலேயே எண்ணமாக இருக்கிறதுக்காக வேண்டி பசியெல்லாம் ஏன் இருப்பாங்கன்னா, போகிற வழியில் பசியத்தாலும் போய் சேர்ந்துடணும்ல கோயிலுக்கு. அது ட்ரைனிங். இது செருப்பாக இருந்துடும், செருப்பு போடாமல் போகணும், கால்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கணும், இது மாதிரிலாம் ட்ரைனிங் அந்த காலத்தில். இப்போ தான் நல்லா வந்துச்சு. காரில் ஏறி உட்காந்தா நீர் பண்ண அங்கே போய் கூட டோலியெல்லாம் வந்துச்சு, நிறைய விஞ்செல்லாம் போட்டுக்கிறாங்க. பழனி முருகர் கோயிலுக்கெல்லாம் போட்டு வச்சு. இது மாதிரி நாம தான் என்ன பண்ணோம், காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றி சந்தோஷமாக வாழ கற்றுங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.